குட் ஆப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் மெடிக்கல் சப்ரீண்டன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் ஹாஸ்பிட்டல்லா இருந்துக்கிறேன் நான் அவரோட போயில நான் தமிழ்ல சொல்றேன் முதலோட வீடியோ போடன இங்கிலீஷ்ல நான் தமிழ்ல சொல்றேன் என்னால முடிஞ்ச வரைக்கும் வந்து வரக்கூடாது சொல்லி கேதீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் செய்து பார்த்தவ அப்படி இருக்க தகனையாது மைபால சார் சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஹானரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் வந்து இருபது நாள் இதுவரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆகணும் செய்யல எல்லாம் நல்லதுதான் செய்திருக்கிறேன் சின்ன ஸ்போட்டம் மாத்திருக்கிறேன் அதே நேரம் ஏனி பண்ணிக்கிறேன் பதினாலு வேஷம் புடிந்த ஏனி பில்டிங்க ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்தி இருக்கிறேன் அதை விட அது இந்த ஓன் டிஸ்கல தான் நான் மாத்தினா நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சேன் நான் கொம்யூனிட்டி மெடிசன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரையில நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணோன்ற கர்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டையும் போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை ஹாஸ்பிட்டல் கிச்சன்ல தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் அந்த பிளஷ் பண்றது கூட தண்ணி போகாது பாலியால் அள்ளி ஊத்தி தான் நான் இப்போ இருபதுனால ஹாஸ்பிட்டல் தாண்டி கொண்டு நான் செய்த வேலையில் கடை பிடிக்கல ஹாஸ்பிட்டல்ல திறக்கக்கூடாது கூடாது ஆப்ரேஷன் தியேட்டர் நடக்க கூடாது புள்ள நோப்ச புள்ள என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இவர் எங்க எங்க தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம் ஓ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புள்ளுரிவியல் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரைன் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸ் நான் கதை கேட்கும் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்ட்ட சொல்லாமருதி கடிதம் வேணு அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் சிங்கள டாக்டர் அவ வந்து பத்து நாள் இஞ்ச வேலை செய்யணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவங்க இங்க நாங்க என்ன செய்யக்கூடாதுனா தியேட்டர் ஓப்பன் பண்ணக்கூடாது போல இருக்கிற பேச எல்லாத்தையும் டிரான்ஸ்பர் பண்ண போனோம் அவை வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாகச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படியே இருக்கணும் சாகச்சேரி ஹாஸ்பிட்டல் அழிய போகணும் தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து அங்கே எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாகச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ண ஒரு அம்மா இங்க பிள்ளை பெற ஒரு ஆள் மண்டை உடஞ்சி வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிய ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் மட்டும்தான் இங்க ஹாஸ்பிட்டல்ல மெனத்துல திருப்தியோட வேலை செய்யற ஆக அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான டாக்டர்ஸும் வந்து மென ஓர்மமா இங்க வேலையிறாக்க ஒரு சில பேருக்கு வந்து வழியில பிரைவேட் எல்லாம் திறந்து வச்சிருக்கணும் வடிவா என்றால் மோடர் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே அப்ப அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்க மருந்து சரியில்லை அதால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக் ஸ்டோர் அப்படியே வச்சிருக்கணும் மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு இருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்டுகள் வேலை செய்யல அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமாக கடிதம் அடிச்சுட்டேன் ஹாஸ்பிட்டல் திருத்த வலிக்கிற நன்றி காண்டி இவை என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் பாத்திருந்த சார் வந்து பாவம் அவரோட சிங்களால் நெல்ல மெசன் அவருக்கு விளங்குறீல ஜாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் முக்கியமா அரசியல் பாலிடிக்ஸ் விளங்குறீல உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல ஆக்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் பிளவு அரசியல் வாரியம் அவ எங்கண்ட கதையை தான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவ என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் இங்க ஓடி எங்கட கவர்னர் அம்மாட்டோடி எல்லா டேய்மோடினா என்னுடைய கடிதம் வந்து கொண்டபல் மாய் பாலித சார் செக்ரட்டரி எனக்கு சார் எனக்கு நான் போக மாட்டேன் டாக்டர் டாக்டர்ஜீவ் என்று சொல்லி மெடிசின் முடிச்சு போட்டுக்கிறார் அதையும் சொல்றேன் விளங்கணும் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்சாழ்பாணத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு என்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் அம்மாவா இருக்கலாம் டாக்டர் உமா இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ராஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிபிகேஷன் திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பார்த்தேன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கேதீஸ்வரன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் தேவ் ரன் ரெண்டு ஐ மீன் தமிழ சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு ஒரு பனிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா கொடுக்குறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் காண்டி ஒரு அரசியல் பகடக்காயலா தான் எங்கட கேதீஸ்ரன் ஐயாக்கள் இது விளங்காம இவையன்சி விளங்காம எங்கட சில பொலிட்டீசியன்ஸும் வந்து இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன் என்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் பண்ற கவர்மெண்ட் ஆபீஸ்ல கேஸ்ல இருக்கிற நாங்கள்தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடென்ஸை கொடுக்கணும் நாங்கள் பிள விட்டுட்டு ஊழல்கள் எங்களுடைய பொம்பிளைய சம்பந்தமான பிரச்சினைகள் நாங்கள் மரணச்சடங்கு செய்யணும் என்று சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு அம்பதினாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட ஜாழ் சாகச்சேரியில இருந்து தெல்லிப்பலைக்கு அதை மாற்றி அமைக்கிறது தெல்லிப்பலைகளை ஜாழ்பாண போதனா வித்தியாசிக்கு செத்த ஒரு ஆளு அங்கா போஸ்ட் போஸ்ட்மோர்ட்டம் அப்ப அங்காவே வச்சு ஐஸ் பட்டிங்க வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலை நடந்திருக்கு அதை விட என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல பெயிண்ட் அடிய மாட்டேன் சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிச்சாங்க இதுவாகவும் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு அதால கடிதம் தாங்க உண்டு அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் கொடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பெயின் அடிங்கின திருத்தி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணிடுவேன் ட்ரை ட்ரை முன்னமும் நான் பண்ணினவே என்னால ஐயா போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணி இருந்தேன் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான் சிசேரியன் செய்வான்னு சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ்மே பேராதனையில் இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி ஜாழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வம் கருத்தை காலில் விழுந்து கேட்டு சேர் மேர ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டர் இவ பிளான் பண்ணி தார்ட் பண்ணக்கூடாது ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓ வந்து டாக்டர் சமீர் ஜிஎம்ஓ டாக்டர் செல்லையா பிரணவன் செல்லையா அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாம எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுபோம் நான் அதையாவது காசு வேண்டினான் யாராவது பொம்பளியோட தகாத முறையில் நடந்து கொண்டிருந்தான் யாராவது என் மோசிக்கு பேசினான் எனக்கு எழுதிக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து நான் பேசணுங்க வந்து செட்டி என்னண்டா இந்த செட்டி தான் இருக்குது எடுக்கவும் இல்ல வேற காரணம் ஆ ஜாழ்ப்பாணத்துல அந்த ஏடி பில்டிங்க திறக்கிறது இப்ப நான் திறந்து இருக்கிறதானே ஏடி பில்டிங் இதுவரைக்கும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டு இருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் பார்த்திருக்கிறோம் தானே இதுல காயப்பட்டாக்களை எல்லாம் தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நாம சொல்லிடலாம் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட முன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும் சொல்லி செய்ய இல்லாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவு செய்திருக்கீங்க அதுக்கு நானா பாலி பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேஜி ஐயா குளிர் காஞ்சி உள்ள எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு என்ன பார்மசிக்கு போன்ற ட்ரக்ல வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுலாம் உடைச்ச காசுல எனக்கு தெரியலே நீங்கள் அறுபது வயசு ரிட்டே பண்ணவும் இல்ல நீங்கள் உந்த காச உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்காது எந்த மனச்சாட்சிக்கு நான் புலாமிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான் நான் யாழ்ப்பாணத்துல பிறந்தவராள் எனக்கு எங்கே போய் வேலை செய்யலாம் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யறும் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்யறும் நீங்கள் என்னை என்ன அனுப்பினா எங்க அனுப்பி பேரதனியதான் வேலை தினான் கோல் பண்ணி கேளு வராது ராமநாதன் அச்சு சொல்லி ஒரு எம்மோ பிளானிங் பேரில் இருந்தவராண்டு ஆக்கள் கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாட்சியில் வேலை எழுதினான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியாட்டுக்காக எழுதினான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இரு கேட்க கூட புறக்கிற பைய ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை கே எஸ் கேயோ சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடியந்து பார்த்து ஷோர்ட்ஸ் ஓட ஓடியந்து பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் இப்போ ஆறு வயசு எட்டு வயசு நான் இங்கே இருபத்தி நாலு மத்தியாலும் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துருக்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனான் செத்தாலும் பொடியை ஜால் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரது கிஞ்சாலும் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி தான் போனான் மனக்கவலையோட எழுதுற நீங்க என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவிலா என்றாலும் டாக்டர் இந்த நாலு மணி நான் நாளில் தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் பாலிதம் பாலித மகிபால சேரோ கொன்றபுள் சுனில் டிஆிசேரோ கொன்றபுள் பனாபிடிய சேரோ எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களுடைய புன்னுருவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன் அங்க அடிச்சு கேட்டு நான்